எனக்கு நிரம்ப யோசிப்பா இருக்கு இந்த விஷயத்த சொல்றதுக்கு. வீட்டுல போய் ஒரு கணக்கு போடுங்க, பயந்துட வேண்டாம். முதியவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். சின்ன பிள்ளைங்க போய் கணக்கு போடுங்க, பெரியவங்களும் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை. ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு நாள்? ஆ? எவ்வளவு நாள் நம்ம வாழுறோம்? சும்மா சொல்லுங்க. நிறையவே. ஆ, செவன்டி செவன்டி ஃபைவ் வச்சுக்கலாமா? ஆ, குட். உடனே சொல்லு, செவன்டி ஃபைவ் வச்சுக்கோப்பா ப்ளீஸ் அப்படின்னு. செவன்டி ஃபைவ் வச்சுக்கோங்களேன். இன்டூ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் போடுங்களேன், இருபத்தஞ்சாயிரம் நாள் கூட வராதுங்க. பயந்துடாதீங்க. எல்லாம் டாலர் கணக்குலயே யோசிச்சா எப்படி? கொஞ்சம் இலங்கை காசு கணக்குலயும் கொஞ்சம் இந்திய காசு கணக்குலயும் யோசிக்கணும். யோசிச்சா பயமா இருக்குங்க. இருபத்தி நாலாயிரம் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு நாள் வாழ்ந்தாலே முடிஞ்சுதுங்க. எழுபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சுது. அதுல இப்போ வாழ்ந்திருக்கிறதெல்லாம் கழிச்சிருங்க, சரியா? அதுக்கப்புறமா இந்த டிராபிக்ல மாட்டிக்கிறது, மழை காலம் வெயில் காலம் வெளில போகாம இருக்கிறது, உறவினர்களோட சண்டை போடுறது, தூங்குறது, டிவி பாக்குறது, சீரியல் பாக்குறது, இதெல்லாம் பார்த்தா குவாலிட்டி டைம் எல்லாத்தையும் கழிச்சிட்டோம்னா என்ன மாதிரி ஆட்களுக்கே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாள் தான். நிறைய பேருக்கு போனஸ்ல ஓடிட்டு இல்லைங்க, நாள் இல்லைங்க கையில. நாட்கள் கையில் இல்லாத பொழுது குவாலிட்டியாக வாழ வேண்டும் என்றால் ஆபாசமான எண்ணங்களையும் ஆறாத ரணங்களையும் பழிவாங்குகின்ற குணங்களையும் வெறுப்பையும் விட்டு அகன்று அன்புமயமாக வாழ்தல் மட்டும்தான் புத்திசாலித்தனம். இந்த
உலகத்திலேயே எதுக்கு வந்து ரொம்ப பயப்படுறோம் அப்படின்னு சொல்லி சில கேள்விகள் கேட்டாங்க. மூன்று பதில்கள் ரொம்ப காத்திரமா வந்தது. எதுக்கு ஒருத்தர் ரொம்ப பயப்படுறான்னு. அறுபது பேர் பயப்படுறது வந்து பாம்புக்கு நூத்துல, எண்பது பேர் பயந்தது பேய்க்கு, தொண்ணூத்தி எட்டு பேர் பயந்தது வந்து வீட்டுல மனைவிக்கு. ரெண்டு பேர் ஆன்சர் கொடுக்கல, ஏன்னா not applicable. ஆனா நூத்துக்கு நூறு பேரும் பயந்தது மேடையில பேசுறதுக்கு. மேடையில பேசணும்னா ரொம்ப பயமா இருக்கும். உங்களுக்கு தெரியாதுல்ல அது எவ்வளவு பயமா இருக்கும்னு. கால் கையெல்லாம் உதறும். அதனாலதான் இந்த போடியம்.
எங்களுக்கு கால் உதிர்றது தெரியக்கூடாதுங்கிறதுனால ரொம்ப பயமா இருக்கும். ஆனா நான் யோசிச்சு பார்க்கிறேன், உண்மையிலேயே பயமா இருக்கிறது எது? பேசுறதா? நான் கிடையவே கிடையாது. ரொம்ப கஷ்டம் இந்த உலகத்திலேயே எது அப்படின்னு கேட்டா, ரொம்ப ஈஸியானது எதுன்னு கேட்டா ரொம்ப ஈஸியானது பேசுறது, ரொம்ப கஷ்டமானது கேட்கறது. கேட்கிற மாதிரி எவ்வளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்படி எல்லாம் சொல்லிதான் சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்லணும். உங்களை கேட்க வைப்பதற்கான தூண்டில் இதெல்லாம். தலைப்பு வந்து ரொம்ப கம்பீரமான தலைப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். இலக்கியம் அன்றும் இன்றும் என்பது என் தலைப்பு. நான் கொஞ்சம் பேச்சிலேயே கொஞ்சம் சீரியஸான கொஞ்சம் பேச்சாளர், பாரதி கிருஷ்ணகுமார் கூட. ரொம்ப சீரியஸா பேசுனீங்கன்னா நாங்க கேட்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முகக்குறிப்பில் நீங்கள் இருந்ததனால் நான் இப்படி தொடங்கி இருக்கிறேன். இருந்தாலும் நான் என்ன பேச போகிறேனோ அது இன்னும் ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்குள் பேசத்தான் போகிறேன். எதற்காக இலக்கியம் அன்றும் இன்றும் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள்? இலக்கியம் என்பது என்ன? ஏன் இலக்கியத்தை வாசிக்க வேண்டும்? இந்த சமூகத்திற்கு ஏன் இலக்கியம் தேவை? இந்த இலக்கியம் அப்படிங்கிற ஒரு சொல்லிலேயே அடங்கி இருக்கக்கூடிய ஒரு பொருள் இலக்கு, இயம், இயம்புதல். இலக்கை நோக்கி சில விடயங்களை இயம்புதல். ஒரு இலக்கை வைத்துக்கொண்டு இயம்பப்படுவது இலக்கியம் என்று பெயர் பெறுகிறது. தமிழர்கள் கொஞ்ச நேரத்துல சா கந்தசாமி ஐயா அவர்கள் அந்த அறையில் உட்கார்ந்திருக்கின்ற பொழுது மொழி பற்றிய ஒரு ஆழமான ஒரு உரையை எங்கள் நான்கு பேருக்காக பேசினார். என் மனதிலே திடீரென்று ஓட்டம் வந்து கொண்டே இருந்தது. இதை ஆவணப்படுத்த வேண்டுமே, இவர் பேசுவதை உடனே ஆவணப்படுத்த வேண்டுமே என்று என் என் மனம் அடித்துக் கொண்டது. இலக்கியம் என்பதும் மொழி சார்ந்த சிந்தனை என்பதும் இந்த சமூகத்திற்கு மிக மிக தேவையான ஒன்று. நாம் எல்லோரும் தமிழர்களாக இருக்கிறோம். பாரதி தமிழர்களை பார்த்து சொல்லுகிறான், இந்த சப்ஜெக்ட படின்னு சொல்றான் ஆத்திச்சூடியில. நம்ம எத்தனையோ சப்ஜெக்ட் படிக்கிறோம். இந்த காலேஜ்லயே நமக்கு எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்கும், பத்தொன்பது இருபது டிபார்ட்மெண்ட் இருக்கும். அத்தனை டிபார்ட்மெண்ட்லயும் படிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற சூழல் இருக்கின்ற பொழுது பாரதி ஒன்றை மட்டும் படி என்று சொல்கிறான். அவன் கணிதம் படின்னு சொல்லல, இலக்கியம் படின்னு சொல்லல, சரித்திரம் தேர்ச்சி கொள்றான், வரலாறு படிங்கிறான். தமிழனுக்கு எது வரலாறு என்றால், தமிழனுக்கு அவனுடைய வரலாறு சார்ந்த ஆவணங்கள் இருப்பதை காட்டிலும் அவன் மொழிதான் அவனுடைய வரலாறாக இருக்கிறது. தமிழனுக்கு தமிழ்தான் வரலாறு. மொழியிலே தமிழ் மொழிதான் செம்மொழி.
அவர் சும்மா சொல்லல, புரட்சி முதலில் எங்கே வெடிக்கிறது? புத்தகங்களுக்குள் தான் வெடிக்கிறது. அதற்கு பிறகுதான் அது சமூகத்திற்குள் வெடிக்கும். ஒன்றை யோசித்து பார்க்கிறேன், சொல்லுக்குள் சில சூட்சுமங்கள் வந்து சேர்கின்ற பொழுது வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழ்கிறது. நான் பழந்தமிழ் இலக்கியங்களை வாசிப்பவள். இன்னைக்கு நீங்க சொல்றீங்கல்ல, ஆயிரம் நானோ டெக்னாலஜி வரட்டும், திருக்குறளுக்கு முன்னால எந்த நானோ டெக்னாலஜியும் நிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு மேட்டருங்க அது. சொல்லிட முடியுமா? பேசுகிறான் பாருங்க, வள்ளுவன் பேசுகிறான். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு. ஆக்கமும் அதில் தான் வரும், அழிவும் அதனால் தான் வரும். அதனால் சொல்லுக்குள் நீ சோர்வை நீ வைத்து விடாதே என்று பேசுகிறான் வள்ளுவன். சொல்லுக்குள் சோர்வை வைக்காமல் இருத்தல் எவ்வளவு பெரிய விஷயம். எத்தனை பேர் அதை வைத்துக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு. ஏன் சார் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா டப்புன்னு நல்லா இருக்கிறீங்க நல்லா இருக்கிறேன்னு சொல்ல வருதா? ஏதோ இருக்கிறேன், ஏதோ போயிட்டு இருக்கு, உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கிறேன். என்னது இது? சொல்லின் கண் சோர்வுடன் வாழ ஆரம்பித்து விட்டோம். எனக்கு வள்ளுவன் உடனே யோசனை வருதுங்க. வள்ளுவன மாதிரி விஷுவலா சில அறிவுரைகளை தந்தவன் இந்த உலகத்தில் அவனுக்கு முன்னாலும் யாரும் இல்லை, அவனுக்கு பின்னாலும் யாரும் இல்லை. மொழி அறிந்து சொல்கிறேன் நான். வெறும் திருக்குறளின் மீது மோகம் கொண்டு நான் இதை சொல்ல இல்லை. நான் ரூமியை வாசிக்கிறேன், நான் கபீரை வாசிக்கிறேன், நான் ஆங்கில கவிஞர்களை வாசிக்கிறேன், நான் அரபி கவிஞர்களை வாசிக்கிறேன், பாரசீக கவிஞர்களை வாசிக்கிறேன், தமிழ் கவிஞர்களை வாசிக்கிறேன். வாசித்துவிட்டு நான் சொல்லுகிறேன், வள்ளுவனை போல் உயர்ந்த ஒரு மகா கவி, காட்சிகளையும் கதைகளையும் உள்ளடக்கிய கவி வேறு இல்லை.
யாரோ பேசினாங்க. நான் இப்போ உங்களை ஒரு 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 நிலைக்கு கூட்டிட்டு போறேன். நீங்க அந்த நிலையோட இருங்க, நான் கூட்டிட்டு போறேன், அந்த நிலையோட இருங்க. ஒரு வீடு பத்தி எரியுது, சரியா? நீங்க தான் அந்த வீட்டு ஓனர். ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு அழுதபடி பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்க பையன் வரான், அப்பா இந்த வீட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தான்லப்பா, அவன் நேத்தே வாங்கிட்டான்ப்பான்னு சொல்றான். டப்புன்னு வேல்யூம் ஆஃப். ஆனா வீடு பத்தி தான் எரியுது. மூணாவது பையன் ஓடி வந்தான். வீடு வாங்குறேன்னா தான் சொன்னாரு, ரிஜிஸ்ட்ரேஷன் நாளைக்கு தான்.
மறுபடியும் ஓன்னு அழுகுறாரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், வீடு எரிஞ்சிட்டு தானே இருக்கு, எங்க உன் அழுக ஆரம்பிச்சது, ஏன் நின்னுச்சு? கொஞ்சம் விசாரிச்சு பாருங்களேன். எங்க திருவாரூர் சண்முகம் ஐயா இருக்காரு, அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க, பல நாள் புரியாத பல ரகசியங்கள் புரிஞ்சு போனது எனக்கு. சொற்கள் எனக்கு புதிய சிறகுகளை தருது. என் தாய் எனக்கு தேவதைங்க. என் அம்மா குளிக்கும் போது ஒரு நாள் அப்படி மறைஞ்சு மறைஞ்சு பார்த்துருக்கேன், இங்க ஏதாவது சட்டை கிட்ட வச்சிருக்கிறவ பறந்து போயிடுவாளோ, தேவதாவ. எங்க அம்மா சொல்லுவாங்க, ஒரு வாட்டி என்கிட்ட சொன்னாங்க, சுல்தானா எந்த ஊருக்கு போனாலும் அந்த கடல் இருக்குல்ல, கடல், ஆமா, அதுல கால் நினைச்சிரு. ஏன்? உன் கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தண்டி. சிந்தனை பாருங்கங்க. படிக்காதவங்க படிக்காதவங்க தான் எவ்வளவு அடுத்த நிலைக்கு உயர்த்தி கொண்டு போகின்ற ஒரு சொல். சண்முகம் வடிவேல் சார் சொல்றாரு, ஒரு பிச்சைக்காரனாங்க, பிச்சை பிச்சை எடுக்கின்ற பிச்சைக்காரர். அவர் ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருபது வருஷமா அவருக்கு அங்கதான் ஜாக. ஒரு அறுபது வயசு கிழவர், இவர் வந்து சேர்ந்த அன்னைக்கு தான் அந்த வீட்டை வாங்கினார். ஒரு வீடு முன்னால இருபது வருஷமா அந்த பெரியவருக்கு எது வீடுனா அந்த பல்கனி இருக்குல்ல, அந்த பல்கனில தான் இருப்பாராம். இருபது வருஷம் கழிச்சு இந்த பிச்சைக்காரர் இருக்கிறதுல போக வரும்போதெல்லாம் இது ஏன் வீடு ஏன் வீடுன்னு சொல்ல ஆரம்பிச்சாராம். உங்களுக்கு என்ன புரியுதுன்னு எனக்கு தெரியல, எனக்கு சில விஷயம் புரிஞ்சிருச்சு. அப்ப அந்த பெரியவர் சண்டை போட்டாராம், அந்த எண்பது வயசு கிழவர், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் வீட்டை உன் வீடுன்னு சொல்லுவேன். அப்ப அவர் சொன்னாராம், இங்க பாரு, நீ அங்க இருக்கிற, நான் இங்க இருக்கிறேன், நான் வரும்போதுதான் இந்த வீடு நீ வாங்கின, சரி, இது வரைக்கும் நான் கேட்டிருக்கேன், நான் ஏன் நீ அதை உன் வீடுன்னு சொல்றேன்னு என்ன மட்டும் நீ ஏன் கேட்கிற? இவ்வளவுதாங்க எனக்கு விஷயம் வந்து சேர்ந்தது. ஒன்றை எனது என்று நீ சொல்லுகிறாயே, அந்த எனது என்கின்ற சூட்சுமம் என்ன? எனது என்கின்ற சூட்சுமம் என்ன? எங்கே உனது என்ற ஒரு வார்த்தை வருகிறது, எங்கே அது அற்று போகிறது? எது உன்னை பிணைக்கிறது, எது உன்னை அறுக்கிறது? அந்த வினாடியினுடைய அந்த புள்ளி, அந்த புள்ளியை விசாரி. பல விஷயங்களினுடைய ரகசியம் அவிழும் இடம் இது. ரொம்ப நுட்பமா ஒரு வார்த்தை சொல்லவா? ஓஷோவை படித்துக் கொண்டிருந்தேன், மூன்று மாதத்திற்கு முன்னால் படித்துக் கொண்டிருந்தேன். மூன்று மாதத்திற்கு முன்னால் என்னை அந்த சொல் வந்து சேர்ந்த பொழுது நான் இருந்த நிலை வேறு, இப்பொழுது நான் இருக்கும் நிலை வேறு. என்னால் அறுதிட்டு சொல்ல முடியும். நல்ல கவனமா கேட்டுக்கோங்க அந்த வார்த்தையை.
நுண்ணறிவாளர்கள், புரிஞ்சிருச்சுல? நுண்ணறிவாளர்கள் புத்திசாலிகள். நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை. சூழ்ச்சி செய்ய நுண்ணறிவு தேவையில்லை. புத்திசாலிகளுக்கு சூழ்ச்சி அவசியம் இல்லை, புத்திசாலித்தனமே போதுமானது. எங்கே புத்தி கெட்டு போகிறதோ அங்கேதான் சூழ்ச்சி வருகிறது என்று பேசுகிறான் ஓஷோ. புத்தியுடன் இருந்தாலே ஒரு விஷயத்தை சிறப்பா செய்து முடிக்கலாம். ஒரு விஷயம், ஒரு ரகசியத்தை சொல்றேனா, அன்பா இருங்க, மரியாதை தானா வந்து சேரும். அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம். எங்க அம்மா எல்லா சொத்தையும் எனக்கு எழுதி வைக்கிறாங்க. அவங்களுடைய சொத்தை எண்பது பவுன் நகை கொடுத்துட்டாங்க எனக்கு. அஞ்சு பேரை வச்சுக்கிட்டே கொடுத்தாங்க. எல்லாரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. என் அண்ணன் கேட்டான் ஏன், எங்க அக்கா கேட்டா இதெல்லாம் நல்லா இல்லைன்னு. என் தங்கச்சி நான் சும்மா சொல்றாங்க நான். என் தம்பி சொன்ன அதெல்லாம் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்க அம்மா எல்லா நகைக்கும் எனக்கு எனக்காகன்னு சொல்லிட்டு எழுதிட்டாங்க. என்ன காரணம்னா, அவங்க எனக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவ ரொம்ப அன்பானவ சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிச்சிங்க அந்த அம்மா. எனக்கு இது வரைக்கும் தெரியாது, அவங்களுடைய மனசுல அப்படி ஒரு விஷயம் இருந்திருக்கே எனக்கு தெரியாது. அவங்க சொல்றாங்க, இதுவரைக்கும் சுல்தானா சிறிய வயதிலிருந்து இதுவரைக்கும் என்னை எந்த சுமையும் தூக்க விட்டதில்லை, எந்த சுமையான காரியங்களையும் நான் செய்ய விட்டது இல்லை. நான் செய்கின்ற பொழுது அவள் வந்து பகிர்ந்தெடுப்பாள். நான் கையில ஏதாவது வெயிட் தூக்கிட்டு போனா உடனே அவ வந்து வெயிட் தூக்குவா சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த ஒரு குழந்தை தன் தாய் தகப்பனின் கையிலிருந்து சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை அந்த பெரியோர்களை முதிர்கின்ற வரைக்கும் பாதுகாக்கும். எந்த ஒரு பெற்றோர் தன் குழந்தை சுமைகளை தூக்கிவிடக் கூடாது என்று போய் போய் அதை எடுத்துக்கொள்கிறீர்களோ, நீங்கள் முதிர முதிர அவர்களை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். இது என் தாய் சொன்னா. அப்போதான் நான் சொன்னேன், அறிவினால் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை. அன்பினால் ஆகுவது உண்டோன்னு சொல்லாம ஏன் அறிவினால் ஆகுவதுண்டோன்னா, அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்க வெயிட்டை கைக்கு மாத்திக்கோங்க, சொத்து கிடைக்கும். அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம். அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம். அடித்து பிடுங்க முடியாது, அன்பாக இருந்தால் தானே தந்து விடுவார்கள் என்பதுதானே மனித மனதினுடைய ரகசியம். இது படிச்சாதானே புரியுது. பல கேள்விகளுக்கான பதில் புரியுகின்ற இடங்களாக புத்தகங்கள் திகழ்கின்றன. ரொம்ப ஆழமா யோசிச்சா, நான் எனக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு, நேரம் ரொம்ப நெருங்கிக்கிட்டே இருக்கு, நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீர்கள். சமீபத்தில் நான் சுகுமாரனுடைய ஒரு கவிதையை படித்தேன். கொஞ்சம் கடுமையா இருக்கிற மாதிரி இருக்கும், முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள் என்கின்ற பிரார்த்தனையோடு இந்த கவிதையை சொல்கிறேன். யாரையும் எளிதாக கருதிவிட வேண்டாம், யாரையும் எளிதாக கருதிவிட வேண்டாம். அது யாராக இருந்தாலும் சரி, எளிதாக கருதிவிட வேண்டாம். கூனா கூன் விழுந்திருந்தால் முதுகில் கூனிக்கு கூன் விழுந்திருந்தது.
பொம்பளை பிள்ளை தானே அப்படிங்கிறதுனால சூர்பனகை வந்த உடனே சூர்பனகையுடைய மார்பையும் மூக்கையும் அறுத்துட்டாங்க.
எழுத படிக்க தெரியுமான்னு கேட்குற காலம்லாம் போய் ப்ராம்ப்ட் பண்ண தெரியுமான்னு கேட்குற காலம் வந்தாச்சு. ஆமாங்க, நான் சாட் ஜிபிடி பத்தி தான் சொல்றேன். சாட் ஜிபிடினா என்னன்னு தெரிஞ்ச நம்ம ஊர் மக்களுக்கு அதை எப்படி எஃபெக்டிவா யூஸ் பண்ணணும்னு தெரியல. உங்கள நிறைய பேர் ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்த்து சாட் ஜிபிடியில ஏதாச்சும் ஒன்று டைப் பண்ணியிருப்பீங்க. ஆனா கிடைச்ச ரிசல்ட் என்னமோ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைங்கா இருந்திருக்காது. அதுக்கு காரணம் சிஓடி ப்ராம்ப்டிங் டெக்னிக் தெரியாததுதான். அது என்ன சிஓடி ப்ராம்ப்டிங்னு கேக்குறீங்களா? சிஓடினா செயின் ஆஃப் தாட்ஸ். நீங்க ஏஐ மாடல் கிட்ட கேட்கும்போது ஸ்ட்ரெயிட்டா கேட்காம ப்ராம்ப்ட் மூலியமா உங்க குவேரிக்கு ஒரு கான்டாக்ட்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதை கைட் பண்ணி உங்களுக்கு தேவையான அவுட்புட்டை உங்களால வாங்கிக்க முடியும். நீங்க சிஓடி ப்ராம்ப்டிங்கை பத்தி கத்துக்கணும்னா அப்டரோட generative A I workshop attend பண்ணுங்க. இந்த ஒர்க் ஷாப்ல டெக்ஸ்ட்ல இருந்து இமேஜ், ஆடியோ, வீடியோ,
சூர்பனகையுடைய மார்பையும் மூக்கையும் அறுத்துட்டாங்க. கூன் முதுகுல மண்ணுருண்டையால் அடிச்சான் ராமன். பதில் என்ன தெரியுமா? கூன் முதுகு கொண்ட ஒரு பெண்தான், வேலைக்காரி தான். வேலைக்காரியின் கூன் முதுகில் மண்ணுருண்டையால் அடித்த ராமனை மண்ணே இல்லாமல் அடித்தாள் கூனி. பெண் என்பதற்காக மார்பையும் மூக்கையும் அறிந்தார்கள். வாழ்க்கை முழுவதும் பெண் இல்லாமல் அடித்தாள் சூர்பனகை. படித்தால் புரிகிறது. ரொம்ப கவனம், சொற்களில் கவனம், மனிதர்களிடத்தில் கவனம். பயப்பட வேண்டாம், கவனமாக இருங்கள். மிக மிக ஆரோக்கியமான கவனமாக இருக்கட்டும் உங்களுடைய கவனம். அந்த கவனம் தான் வாசிப்பை கூட்டும். அந்த கவனம் தான் உங்களுக்கு சிறகை தரும். சுகுமாரனுடைய கவிதை இப்படி சொல்கிறது, என் வாழ்க்கையை நான் அடுத்த தரத்திற்கு போவதற்கான மிக சூட்சமான ஒரு விஷயத்தை எனக்கு தந்தது. முதல்ல ரொம்ப கோவப்படுவேங்க. பவர் இருக்கு, பணம் இருக்கு, பதவி இருக்கு, யாருன்னா என்ன, யாருன்னா என்ன? உண்மையா சொன்னா நான் எப்பவுமே சொல்றதுதான். சிங்கம் எல்லார்கிட்டையும் கேட்டுட்டே இருந்துச்சான், யாரா ராஜா யாரா ராஜான்னு. எல்லா விலங்குகளும் நீதான் நீதான்ச்சான். யானை கிட்ட கேட்டுச்சான், யானைக்கு மட்டும் அந்த கேள்வி பிடிக்கலையாம். தாண்டி போச்சான். ஏய் கேட்கறல்ல, யாரா இந்த காட்டுக்கிறது? மறுபடியும் தாண்டி போ. ஏய் கேட்கறல, பதில் சொல்லிட்டு போ. தும்பிக்கையில் அப்படியே கிட்ட போய் யா யானை வந்து சிங்கத்தை எடுத்து ஒரே அடி அடிச்சிருச்சு. ஓரமா போய் விழுந்த சிங்கத்துக்கு முதுகு தண்டு உடஞ்சிருச்சு. நம்ம வடிவேலு சார் மாதிரி கேட்டு கேள்விதானே கேட்டேன். யானை சொல்லிச்சான், நானும் பதிலத்தான் சொன்னேன். கவனம், யாரிடத்தில் நாம் பேசுகிறோம் என்பது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இதை எனக்கு புத்தகம் வாசிக்கின்ற பொழுது எனக்கு புரிகிறது. அவன் சொல்றான், சுகுமாரன் எழுதுகிறார், களத்திற்கு வந்திருக்கிறாய், என்னோடு போரிட வந்திருக்கிறாய், உன்னை பார்க்கிறேன் நான். என் அழகு உன்னிடத்தில் இல்லை, என் வீரம் உன்னிடத்தில் இல்லை, என் வயது கூட உன்னிடத்தில் இல்லை, என் திறமை இல்லை, என் செல்வம் இல்லை, என் செல்வாக்கு எதுவும் உன்னிடத்தில் இல்லை. இருந்தாலும் துணிச்சலாக வந்திருக்கிறாய் என்னோடு போர்க்களத்திற்கு. ஆனால் என் மனம் சொல்லுகிறது உன்னை மன்னித்து விட்டு விடலாம் என்று. சின்ன பிள்ளையாக இருக்கிறாய், நீ வாழ வேண்டுமே என்று என் முதிய மனம் தவிக்கிறது. நான் என் குதிரையிலிருந்து இறங்குகிறேன், உன் அருகில் வருகிறேன். உன்னிடத்தில் பேசுவதற்காக என் நாய் எழுகிறது. தம்பி மரியாதையாக வீட்டிற்கு போ என்று சொல்லுவதற்காக என் கைகளை நீட்டி உனக்கு அறிவுரை சொல்லுவதற்கு என் நாக்கை சுழற்றுகின்ற அந்த வினாடியில் உன் கையில் இருந்த வாள் சுழன்றது. என் உடலிலிருந்து தலை அப்புறப்படுத்தப்பட்டது. நிலத்தில் விழுந்து கிடந்த என் தலையின் முகத்தில் தெரிந்தது மரணத்தின் நாணம் என்று எழுதியிருப்பார். நீங்கள் யாரையோ உங்களுடைய பெருமையை கருதி சமாதானம் செய்ய போகின்ற பொழுது அங்கே ஒரு வாள் சுழன்று உங்களுடைய மரணம் சம்பவிக்கும் என்பதனை இந்த குறள் நமக்கு, இந்த பாட்டு நமக்கு சொல்லித் தருகிறது. கவனமாக இருத்தல் சாதாரணம் இல்லைங்க. இந்த மேடைக்கு வந்து நின்று பேசுவது, ஒன்பது மணிக்கு ஒரு பெண் வந்து நின்று பேசுவது, நாளைக்கு கடமையுடன் இருக்கக்கூடியவள், குடும்பத்தோடு இருக்கக்கூடியவள் வந்து நின்று பேசுவது சுலபம் அல்ல. இத்தனை விஷயங்களை தாண்டி போக வேண்டும் என்றால் எவ்வளவு திட்டங்களை தீட்ட வேண்டும். நான் அந்த திட்டங்களை தீட்ட வேண்டும் என்றால் புத்தி எவ்வளவு ஷார்ப்பா இருக்கணும். இது எல்லாம் எங்கிருந்து கிடைக்கிறது? வாசிப்பிலிருந்தும் கேட்பதிலிருந்தும் கற்றுக்கொள்வதிலிருந்தும் கிடைக்கிறது. வாசிப்பை சரியாக வைத்துக் கொண்டு கற்றலை நிதானமாக வைத்துக் கொண்டால் எகிற வேண்டிய இடத்தில் எகிரி எட்ட வேண்டியதை எட்டி பறித்து கொண்டு போய்கொண்டே இருக்கலாம். பல நேரங்களில் நமக்கு சில விஷயங்கள் புரிந்து போகாமல் போகிறது. இரண்டு நிமிடங்கள் உண்டு. எட்டு இருபத்தி எட்டு. இந்த உலகத்திலேயே என்ன கேட்டா மனிதனுடைய முதல் கண்டுபிடிப்பு என்ன தெரியுமா? நெருப்புன்னு சொல்லுவாங்க, ஆடைன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க இல்லைங்க, நேரம்னு சொல்றாரு சார். கிடையாது. எது தெரியுமா மனிதனுடைய முதல் கண்டுபிடிப்பு? ஃபர்ஸ்ட் டாட் ஃபர்ஸ்ட். அவன் எப்போ தன் முன்னங்கால்களை கைகள் என்று கண்டுபிடித்தானோ அதுதாங்க அந்த வினாடி தாங்க. இது முன்னங்கால்கள் அல்ல கைகள்னு எடுத்தான் பாருங்க, அப்போதான் மற்ற சிந்தனை எல்லாம் ஆனாச்சு. போனை எடுத்து காதுல வச்சுக்கிட்டு யாருடைய போனோ அது பாத்துக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அது பாத்துக்கலாம். அதானே அது மூன்றரை வயசுங்க.
யார் பேசுறது பேசுது? அது எதற்காக அது அப்படி பேசுது? நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கேன், எங்க காலேஜுக்கு பக்கத்துலயே ஸ்கூலு. அந்த ஸ்கூல்ல ஒரு அம்மா ஒரு குழந்தைய லேட் ஆயிடுச்சுன்னு தர தரன்னு இழுத்துட்டு போகுது. லேட் அந்த குழந்தை பண்ணல, இந்த அம்மா பண்ணுச்சு இருக்குது. இழுத்துட்டே போதா, போகும்போதே அது போன்ல பேசுது இப்படி. இந்த புள்ள கையை இப்படி கொடுத்துக்கிட்டே இப்படியே போகுது. நான் பாக்குறேன், அது கழுத்துல இருக்கிற இது இருக்குல்ல காடு, அடையாள காடு, அதை எடுத்து காதுல வச்சுக்கிட்டே போகுது. அப்பதான் நினைச்சேன் நான், நம்ம எங்கோ தப்பு செய்கிறோம், எங்கோ தவறு செய்கிறோம். நம்முடைய குழந்தைகளிடத்தில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் நம்மில் குறைபாடாக இருக்கிறது. நான் பல இடங்கள்ல சொல்றேன் இத, கொஞ்சம் வெயிட்ட தூக்க தான் விடுங்களேன் குழந்தைய. ஒரு அரை கிலோ வெயிட்டு தான் தூக்கட்டுமே. ஐயோ என் புள்ள வெயிட் எல்லாம் தூக்காது அப்படின்னு யாராவது இருக்கிறீங்களா? சாவர வரைக்கும் உங்க பிள்ளைய நீங்க தான் பார்க்க போறீங்க. இல்ல எங்க அம்மா தவிக்குது, ஏதோ நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு எந்த குழந்தையாவது வாங்கிக்கிற மாதிரி வளர்த்து இருக்கிறீங்கன்னா நீங்க சாவர வரைக்கும் அந்த குழந்தை உங்களை பார்த்துக்கும். இது சைக்கலாஜிக்கலான உண்மை, பேருண்மை இது. எங்க அம்மா நகையெல்லாம் என் பேர்ல எழுதி வச்சிருச்சு, எல்லா நகையும் எனக்கு தான். உண்மைதான். அப்படி பார்த்தா உண்மையா எழுதி வச்சிருச்சு. அஞ்சு பேர் நாங்க. எங்க அம்மா அது காரணம் சொன்னாங்க, அது எந்த வெயிட்டையும் என் புள்ள வந்து என்னை தூக்க விடாது, என்னை எதிர்த்து பேசாது, என் முன்னால கால் நீட்டாது, இந்த வயசாகிய நான் ஏதாவது சொன்னாலும் கம்முன்னு இருக்கும், கோமா இருந்தா கூட எதிர்த்து பேசாது. பாருங்களேன், இப்படி எல்லாம் பிள்ளைய வளர்த்தா பிள்ளைங்களுக்கு சொல்றேன், சொத்து கிடைக்கும். சொத்து முக்கியம் இல்லைங்க, ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் தானே. அதுக்காக வேலை செய்யலாம்ல. இன்னிலிருந்து இந்த சகோதரி சொல்லி தரீங்க, ஒரே ஒரு டைலாக மட்டும் உலகத்துல சொல்லாம நிறுத்திருங்க இன்னிலிருந்து. இங்க பாருடா, என்னைய என் பொண்டாட்டிய நீ பாத்துக்க வேணாம், நீ நல்லா படிச்சு நல்லா ஆளாயி நீ நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிடாதீங்க. அவன் அதை நம்பி அப்படிதான் இருக்கிறான், கண்டுக்கிறதே இல்லை. இப்படி சொல்லி வளங்க. இங்க பாருடா, உன் படிப்புக்காக என் பொண்டாட்டி தாலி அடகு வச்சு என் வீட்டை வித்து என் பிராவிடன் ஃபண்டை எடுத்து காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சு உழைச்சி உன்னை ஆளாக்கி இருக்கேன். என்னையோ என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களையும் கடைசி வரைக்கும் நீ தாண்டா பாத்துக்கணும் என்கின்ற பாண்டேஜ குழந்தைகளுக்கு உருவாக்குங்கள், உருவாக்குங்க. நிச்சயமா சொல்றேன், இங்க தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேல அட்டண்டன்ஸ் வந்தா போதும். நூறு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் ஏதாவது உங்க புள்ள வாங்குதா? வாங்க போதா? கொடுக்க போறீங்களா மேடம்? கொடுக்க போறீங்களா? என் கையில மட்டும் கொடுத்து வாங்கிறாதீங்க. நூறு நாள பள்ளிக்கூடத்துக்கு வந்து என்ன பண்ண போகுது புள்ள?
ஒரு காது குத்துக்கு போறதில்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறதில்ல, ஒரு சாவுக்கு போறதில்ல, உடம்பு சரியில்லைன்னா அம்மா அப்பாவை பாத்துக்கிறது இல்ல, எந்த ஒரு விஷயமும் இல்ல. நூறு நாள் இங்க வந்து நின்னு என்ன பண்ண போகுது? ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்டா வளர்த்து விடுங்க பிள்ளைங்களை. முக்கியமான நாட்களுக்கு லீவ் போடலாம். என் பிள்ளைய ஒரு ஸ்கூல்ல சேர்த்திருந்தேன், ரம்ஜானுக்கு லீவ் விடல, போனா போது போடான்ட்டு நான் நிறுத்திக்கிட்டேன் பிள்ளைய. ஒரு வருஷம் பார்த்தேன், அப்புறமா அது வந்து பெரிய ஸ்கூலு, ஸ்கூலு பெருசா இருக்கட்டும், என் பிள்ளைக்கு அந்த ஸ்கூல் சரி வராதுன்னு ஸ்கூல்ல பிள்ளை அந்த ஸ்கூல்ல இருந்து பிள்ளை எடுத்துட்டேன். சில விஷயங்களை நாம முடிவு செய்யணுங்க. பல விஷயங்கள் அதுல அடங்கி இருக்கு. ஒரு விஷயம் சொல்றேன், இந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, நம்ம டீச்சர்ஸ், இந்த ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ், உங்க பிள்ளைய பத்தி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க. என் பிள்ளை அப்படிலாம் செய்ய மாட்டான், நான் டீச்சரா இருந்து சொல்றேன், செய்வான். என் பிள்ளைக்கு பொய் சொல்லவே தெரியாது, மொத்தமா சொல்லுவான். நாலு பேரோட சேர்ந்துதான் அவன் கெட்டு போயிட்டான், அந்த நாலு பேருக்கு லீடரே அவன் தான். அவன் அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியும். நாங்க சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுக்கோங்க. ஆசிரியர்களும் பெற்றோர்களும் சரியாக பிரிட்ஜ் அமைச்சிருங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய வாழ்க்கை உங்கள் குழந்தையின் பால் ரொம்ப அற்புதமா இருக்கும். மிக நுட்பமாக ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு போறேன். புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டு என்ன வேணாலும் ஆவுங்க, அம்மா அப்பா சண்டை போட்டுக்காதீங்க, புள்ள முன்னால சண்டை போட்டுக்காதீங்க. நுட்பமா இன்னொரு விஷயம் சொல்றேன். அப்பா பையனை கண்டிக்கும் போது பையன்கிட்ட அப்பாவை பத்தி குறை சொல்லி அவனை சமாதானம் செய்யாதீர்கள். அம்மா புள்ளையை கண்டிக்கின்ற பொழுது அதை தகப்பன்மார்கள் தடுக்காமல் இருங்கள். நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்றீங்களா, யாரோ ஒருத்தர் புள்ளை பக்கத்துல தப்பு செய்யறாங்கன்னு நாலு சுவர்னு ஒண்ணு இருக்குதுல்ல உங்ககிட்ட, அதுக்குள்ள போய் என்ன வேணாலும் சண்டை போட்டுக்கோ. உங்களுடைய ஈகோ, இந்த ஒரு வார்த்தையை நான் எப்பவுமே கேட்கறது இல்ல. உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா, என்னது கேள்வி இது? ஒரு கலவரமான கேள்வி இல்லையா இது? அது இப்படி பாக்குது, இன்னைக்கு நைட்டு யார் டின்னர் கொடுப்பான்னு பாக்குது, அந்த பேரை சொல்லி விட்டுருது. அது குழந்தை ஏன் தப்பா வளர்க்கணும்? என்னுடைய டீச்சர் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்து இப்படி வச்சுக்கோ வாய, ஹோப் இல்லை அப்படி பார்ப்பேன். எங்க அம்மா என்ன எப்படி வளர்த்துச்சு தெரியுமா? எதிர்ப்ப சொல்லால தெரிவிக்கவே கூடாது. யார் நம்மளை எதிர்க்கிறாங்களோ அவங்க முன்னால உயர்ந்து காட்டிடணும். இவ்வளவுதான் எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. எங்க அம்மா என்ன என்ன யாராவது திட்டினாங்கன்னா அவங்கள என் முன்னால திட்ட மாட்டாங்களே, ஏதாவது நீ தப்பு செஞ்சிருப்ப யோசிச்சு பாரு அப்படிதான் சொல்லுவாங்க. அப்படிதான் கூட்டு போவோம் எங்க அம்மா. இதனால என்ன குணம் வளர்ந்துச்சு தெரியுமா? உம் உருப்படாதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க என் கெமிஸ்ட்ரி டீச்சர்.
ஒரே பதில் தான். அது ரிட்டையர் ஆகுறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டா போயிட்டு வந்துட்டேன். அவ்வளவுதாங்க பதில். பிள்ளைகளை அப்படி வளர்த்து விடுங்க, வைராக்கியமா வளர்த்து விடுங்க, ஆரோக்கியமா வளர்த்து விடுங்க. அழுவது தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுங்க, தோக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்லி கொடுங்க, தோக்கறதுல இருந்து ஜெயிக்கிறது தாண்டா வாழ்க்கையில ருசின்னு சொல்லி கொடுங்க. வாழ்க்கையை சந்திக்க குழந்தை.